நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரிடையாக புத்தகத்திற்கு வந்துவிடலாம் என்று நான் கருதுகிறேன். எனக்கு முன்னால் பேசிய விஜய் சங்கர் அவர்கள் மிக சிறந்த பாதை அமைத்து கொடுத்து விட்டார். அந்த பாதையிலிருந்து சிலவற்றை கூறலாம் என்று நான் கருதுகின்றேன். நானே மகத்தானவன் என்ற ஒரு நூலை பாக்கியம் அவர்கள் மிக சிறப்பாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். பாக்கியம் எழுதிய நூலுக்கு அணிந்துரை கொடுக்க வேண்டிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. எனக்கு கிடைத்த பாக்கியத்தால் இந்த பாக்கியம் எழுதிய நூல் உங்களுக்கு பாக்கியமாக வந்து சேர இருக்கிறது. உண்மையிலே இந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம். இந்த புத்தகத்தை இப்படி எழுதுவது என்பது மிக மிக கடினம். எழுதி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். என்ன காரணம் என்று சொன்னால், முகமது அலி மிகச்சிறந்த ஒரு குத்துச்சண்டை வீரர், தன்னிகரற்ற ஒரு குத்துச்சண்டை வீரர். இதுவரை அவருடைய கால் அசைவும் கை வேகமும் மிகச்சிறந்த வித்தகம், டெக்னிக் என்று சொல்லப்படுகின்ற வித்தை உடைய, இன்னும் சொல்ல போனால் styles. If there is no style, neither personality nor sincerity. உனக்கென்று ஒரு ஆளுமை திரை இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது. முகமது அலிக்கு இருந்த மிகப்பெரிய சிறப்பு என்ன என்று சொன்னால், அவருடைய குத்துச்சண்டை என்பது ஒரு தனி சிறந்த ஒரு வடிவமைப்பு. அவருடைய வரலாறை நண்பர் பாக்கியம் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். நான் தமிழக குத்துச்சண்டையை பற்றி வடசென்னை கண்ட வீரர்கள் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறேன். அந்த நூல் தமிழகத்தினுடைய குத்துச்சண்டை வீரர்கள், குறிப்பாக வடசென்னையை சார்ந்த பெரும் வீரர்கள். அப்போது வடசென்னையில் தான் நிறைந்த வீரர்கள் இருந்தார்கள். மிகச்சிறந்த பெரிய வீரர்களும் வடசென்னையில் தான் இருந்தார்கள். அந்த நூலை எழுதி வெளியீட்டு விழா நடந்தது. வெளியீட்டு விழாவில் பேச வந்தவர் Olympic Asian champion, middle weight சாம்பியனாக Asian champion பெற்றவர் தேவராஜ். ஒலிம்பிக்கில் சென்று வெள்ளி பதக்கம் பெற்றவர். அவர் அந்த நூலை படித்துவிட்டு சொன்னார், ஏனென்றால் இதுவரை தமிழில் குத்துச்சண்டை வரலாற்றை பற்றி ஒரு விரிவான நூல் கிடையாது. கிடையாது என்றால் படித்து விட்டு, விஜயசங்கர் சொன்னதை போன்று படித்து விட்டு எழுதுவதல்ல, களங்களமாக சென்று செய்திகளை சேகரிக்க வேண்டும். எனக்கு கிடைத்த பெரிய அனுபவம் என்னவென்றால், இன்னொன்று, எண்பது எண்பத்தைந்து வயது வரை உள்ளவர்களுக்குத்தான் அந்த காலத்து குச்சி சண்டையை பற்றி தெரியும். எழுபது வயது குறைந்தவர்களுக்கெல்லாம் தெரியாது. எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பேர் என்று என்னவென்று சொன்னால், என்னுடைய உறவினர்கள் குத்துச்சண்டை வீரர்கள். என்னுடைய தந்தையார் ஒரு குத்துச்சண்டை வீரர், நானும் ஒரு குத்துச்சண்டை வீரன். மேடையில் செல்லவில்லை.
All India heavyweight boxing சாம்பியனாக இருந்த கித்தேரி முத்து டைகர் டி நாட்டேரியை நாக் அவுட் செய்தவர். டைகர் டி நாட்டேரி கல்கத்தாவிலும் சென்னையிலும் பங்கு பெங்களூரிலும் கொடிகட்டி ஆண்ட ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரர். அவருடைய ஆரிஜன் தென் அமெரிக்க நீக்ரோவில் இருந்து வந்தது. நாட்டேரி இங்கே பெரியமெட்டில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை வீழ்த்துவதற்கு யாருமே கிடையாது. அவர்தான் அருணாசலத்தை களத்தில் ஒரு குத்துவிட்டு அந்த குத்தில் அருணாசலம் அவர்கள் இறந்து விட்டார். தமிழகம் கண்டறியாத மிகச்சிறந்த ஒரு வீரர் அருணாசலம். கித்தேரி முத்து எல்லாம் மிகப்பெரிய பலமான குத்துதானே தவிர முகமது அலியை பற்றி எப்படி பேசுகிறோமோ அப்படி சென்னையில் இருந்த விரல் விட்டு எண்ணத்தக்கவர்களில் அருணாசலம் ஒருவர். அந்த அருணாசலத்தை டைகர் டி நாட்டேரி குத்துவிட்டு கொன்று விட்டார். அந்த நாட்டேரியை நாக் அவுட் செய்தவர் கித்தேரி முத்து. அந்த கித்தேரி முத்து என்னை சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு பல இடங்களுக்கு கொண்டு செல்லுவார். கொத்தவால் சாவடிக்கு செல்லுவார். அப்போது மூட்டை மூட்டையாக பழங்கள் கொடுப்பார்கள். அவர் உடனே ஒரு சைக்கிள் ரிக்ஷா அப்போது கூப்பிடுவார். கை ரிக்ஷா இருக்கும். இதையெல்லாம் ஏற்றிக்கொண்டு நம்முடைய வீட்டிற்கு கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்று சொல்வார். அவரிடம் தெரியும், அவர் காலத்தில் தியாகராஜ பாகவதற்கு எவ்வளவு பெரிய புகழ் இருந்ததோ அந்த அளவிற்கு புகழ்மிக்கவராக கித்தேரி முத்து அவர்கள் இருந்தார்கள். இந்த நூல், நண்பர் பாக்கியம் எழுதியிருக்கிற இந்த நூல் இருக்கிறது பாருங்கள். பாரதிதாசன் சொன்னதை போன்று சிந்தாமல் சிதறாமல் அழகையெல்லாம் சேகரித்து குளிரேற்றி இந்தாவென்று வானில் எழில்வாண்மை சித்தரித்த வண்ணந்தானோ என்று நிலவை ஒரு கவிஞன் பாடுவதை போன்று அனைத்து அழகும் அந்த நிலவில் இருக்கிறது என்று பாடியது போன்று முகமது அலியினுடைய வரலாற்றை மட்டுமல்ல, முகமது அலி சமகாலத்திருந்த அமெரிக்க சமூக அரசியல் கள போராட்டங்களை எல்லாம் மிகச் சிறப்பாக, சுருக்கமாக, தெளிவாக, அதே நேரத்தில் இனிமையாக கொடுத்திருக்கிறார். விஜயசங்கர் சொன்னார், கள போராளியும் கருத்து போராளியுடைய இணைவுதான் பாக்கியம் என்று. உண்மைதான். ஆனால் அந்த கள போராளியும் கருத்து போராளியும் இணைந்தால் கூட எழுத்தில் ஒரு சிறப்பு வர வேண்டும். அந்த சிறப்பு சாதாரணமாக வந்துவிடாது. அது வெறும் பயிற்சினால் கூட முடியாது. தேர்ந்தெடுத்த அரிய நூல்களை படிக்க வேண்டும். அந்த நூல்களாகவே நாம் மாறிவிட வேண்டும். அப்படி மாறினால்தான் எழுத்து என்பது அது உழைப்பினால் வருவது பெரிது என்றாலும் கூட இயல்பாக அமைவதும் ஓர் உண்டு. அவருக்கென்ற ஒரு இன்ஸ்டிங்க்ட், ஒரு இயல்பூக்கம் இருக்க வேண்டும். அப்படி என்ற நிலையில் நண்பர் பாக்கியம் இந்த நூலை உருவாக்கினார். நான் எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், அந்த தேவராஜ் அந்த நூலை படித்து விட்டு, என்னுடைய நூலை படித்து விட்டு சொன்னார், நான் பலரை நாக் அவுட் செய்திருக்கிறேன், யாரும் என்னை நாக் அவுட் செய்யவில்லை, வீரமணி எழுதிய இந்த புத்தகம் என்னை நாக் அவுட் செய்து விட்டது.
இப்போது அதே வார்த்தையை தான் நண்பர் பாக்கியம் எழுதிய நூல் என்னை நாக் அவுட் செய்து விட்டது. என்ன காரணம்? இது நீண்ட நேரம் பேச வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு முகமது அலியினுடைய தீவிர ரசிகர். அவரை பற்றி அடி முதல் நுனி வரை அறிந்தவன். மேற்கத்திய குத்துச்சண்டை வரலாற்றை பல நுணுகி நான் படித்திருக்கிறேன். ஆனால் எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு தெரிந்திருந்தாலும் ஒரு இடத்தில் செய்திகளை சொல்லுகிற போது அது இவ்வளவுதான் வடித்து கொடுக்க வேண்டும். அப்படி வடித்து கொடுப்பதை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். இப்போது உதாரணமாக நான் சொல்லுகிறேன், குத்துச்சண்டை பற்றி எல்லோரும் எழுதிவிடலாம். முகமது அலியை பற்றி மட்டுமே இந்த நூலில் அவர் எழுதுகிறார்? இல்லை. முகமது அலியினுடைய வரலாற்றை எழுதுகின்ற போது ஒரு டயலெக்டிக்கல் அப்ரோச், ஒரு இயங்கியல் பார்வையை இந்த நூல் மூலம் கொண்டு செல்கிறார். முகமது அலியிலிருந்து வரலாறு தொடங்கவில்லை. விஜய் சங்கர் சொன்னதை போன்று எண்பத்தைந்தாம் பக்கத்திலிருந்து தான் முகமது அலியை பற்றி வருகிறது என்று. இந்த நூல் ஒரு இயங்கியல் பார்வையில் எழுதப்பட்டது என்பது குத்துச்சண்டை என்றால் என்ன? குத்துச்சண்டை அமெரிக்கா, இப்போ அமெரிக்கா தான் கொடி கட்டி பறக்கிறது, இங்கிலாந்து, அயர்லாந்து இவெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த குத்துச்சண்டை எங்கிருந்து வந்தது? இது முக்கியமான கேள்வி. இதை பாக்கியம் சொல்லுகிறார். இதெல்லாம் நாம் சொல்ல வேண்டும். எங்கிருந்து வந்தது? மெசபடோமியா, எகிப்து, துருக்கி, அப்படி இருந்து பரவி அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு பரவியது. இப்படி பரவிய அந்த வரலாற்றை அவர் சொல்லுகிறார். சொல்லுகின்ற போது அந்த சமூக குத்துச்சண்டை வரலாறு மட்டுமல்ல, முகமது அலிக்கு பின்னால் எத்தகைய வீரர்கள் இருந்தார்கள். அதே கருப்பர் இனத்தில் ஜாக் ஜான்சன் என்ற மிகப்பெரிய அவருடைய படம் கூட இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு நல்ல அரிய படங்களை போட்டிருக்கார். அது ஒரு சிறப்புக்குரிய ஒன்று, அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒன்று. ஜாக் ஜான்சன், ஜாக் டெம்பசி, அதற்கு பின்னால் ஜோ லூயிஸ். முகமது அலியை போன்று ஒரு மிக மிக பாராட்டப்பட வேண்டிய மிகச்சிறந்த ஒரு குத்துச்சண்டை வீரர் முகம ஜோ லூயிஸ். நீங்கள் பாருங்கள், சில்வெஸ்டர் ஸ்டாலின் ஒரு ராக்கி படத்தை எடுத்தார். ஐந்து ராக்கி எடுத்தார். இந்த ஐ ஐந்து ராக்கியில் மார்சியா ராக்கி மார்சியானாவை வைத்து தான் ராக்கி என்ற படத்தை அவர் தயாரித்தார். ஆனால் சில்வெஸ்டர் ஸ்டாலின் ஓரளவு முற்போக்கு என்று சொன்ன சொல்ல முடியாத விட்டாலும் கூட ஒரு நற்போக்கு சிந்தனையாளர் தான். அவரும் அந்த வெள்ளை ஆதிக்கம், வெள்ளை நிறத்துக்கு எவ்வளவு ஆட்பட்டு இருந்தார் என்பதை கருப்பின குத்துச்சண்டரை ஒரு சிறந்த கதாநாயகராக காட்டாமல் மார்சியானாவை தான் காட்டினார். மார்சியானாவை காட்டிலும் மிகச்சிறந்த குத்துச்சண்டை வீரர் ஜோ லூயிஸ். ஜோ லூயிஸ்க்கு பின்னால் லைட் ஹெவி வெயிட்டில் இன்னொரு குத்துச்சண்டை வீரர் வந்தார். அவர்தான் மத நம்முடைய முகமது அலிக்கு ஒரு ஹீரோவாக இருந்தவர்.
அந்த வீரரும் மிகச்சிறந்த வீரராக இருந்தார். அதற்கு பின் பல வீரர்கள் வந்தார்கள். முகமது அலி காலத்தில் மட்டுமல்ல, முகமது அலி காலத்தில் இருந்து சற்று கடந்தும் கூட அந்த நிறவெறி அமெரிக்காவில் இன்னும் குறைந்து விடவில்லை என்பதற்கு சில்வர் ஸ்டாலினுடைய படங்களும் ஒரு உதாரணமாகும். முகமது அலியை பற்றி இவர் எழுதியிருக்கின்ற நூலில் நண்பர் சைதை ஜே இந்த சட்டங்களை பற்றியெல்லாம், சமூக வரலாறு அரசியல் சட்டங்கள் என்னென்ன இருந்தது, இனவெறி காப்பாக என்னென்ன இயற்றப்பட்டிருந்ததெல்லாம் பற்றியெல்லாம் சொன்னார்கள். நான் அதற்குள் போகவில்லை. அது மிக மிக முக்கியமான பகுதி. அமெரிக்க கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நிறவெறிக்கு எதிராக எவ்வாறு போராடியது என்பதை மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார் நண்பர் பாக்கியம். இது மிக மிக பாராட்டத்தக்க ஒன்று. அரசியல் ரீதியாக கூட நாம் தனிப்பட்ட கட்டுரையில் இதை எழுதவில்லை. ஏங்கல்ஸ் தான் சொல்லுவோம், ஒரு படைப்பிலக்கியத்தில் நம்முடைய முற்போக்கு கருத்துக்களை முந்திரி கொட்டை போன்று முந்திக் கொண்டு சொல்லுவதல்ல, அறிக்கை வாசிப்பதை போன்று உள்ளிருக்கக்கூடாது. பாத்திரங்களின் ஊடாக உலாவிட வேண்டும். பாத்திரங்கள் விவாதிக்கின்ற போது, கேள்வி வினாக்கள் தடைகள் விளைவிக்கிற போது இந்த சம்பாஷணைகள் மூலம் நம்முடைய உயரிய கருத்துக்கள் அவர் வாயிலாக வெளிப்பட வேண்டும். அப்போதுதான் இயற்கையாக இயல்பாக அந்த சீரிய கருத்துக்களை ஏற்க முடியும். அப்படி நண்பர் பாக்கியம் இந்த நூலிற்கு நூலின் மூலமாக நமக்கு விருந்தும் கொடுத்திருக்கிறார், மருந்தும் கொடுத்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அலி முகமது அலியினுடைய சிறப்பை இன்னொரு பெரிய சிறப்பு இந்த நூலில் நான் பல செய்திகளை எனக்கே தெரியாது, நான் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு தெரியாத பல செய்திகள் இந்த நூலில் இருக்கின்றன. அவருடைய ஹியூமனிசம் மிகச்சிறந்த ஒரு மாந்த நேய தலைவன் முகமது அலி. இது ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டும். Mercy is gentle rain from heaven, it is not strained அப்படின்னார் Shakespeare. It drop gentle rain from heaven. சொர்க்கத்தில் இருந்து பெய்கின்ற மழைதான் கருணை என்பது. சொர்க்கம் இருக்கிறது, நரகம் நமக்கு அது தேவையில்லை. ஆனால் மாந்த நேயத்தின் உச்ச கட்டம் என்பது இரக்கம்தான். இந்த இரக்கத்திலிருந்து மார்க்ஸ் ஒரு இடத்தில் சொல்றார், கம்யூனிசம் is completed humanism. முழு மாந்த நேயமே பொது உடைமையாகும். இந்த மாந்த நேயத்தை, பொது உடைமையை முகமது அலி அறிந்தார் என்பதல்ல, ஆனால் மாந்த நேயம் அவரிடத்தில் கொடிகட்டி பறந்திருக்கிறது. இது ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. முகமது அலி தன தான் வைத்திருந்த ரோயல்ஸ் ராய்ஸ் கார், உலக உலகிலேயே மிக விலை உயர்ந்த கார் அதுதான். தெருக்களில் சென்றால் அனாதைகளாக இருக்கின்ற பிள்ளைகளை தூக்கி அந்த காரிலே போட்டுக்கொண்டு தன்னுடைய வீட்டிலே வைத்து பல நாட்களுக்கு உணவளித்து அனுப்பியிருக்கிறார்.
இன்னும் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை, ஏழை குழந்தைகளை தன்னுடைய கார்களில் ஏற்றி ஓட்டலுக்கு பெரிய விடுதிகளில் சென்று அவர்களை தங்க வைத்து வேண்டிய உதவிகளை செய்திருக்கிறார். இது பெரிய விஷயம் அல்ல. மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், யூனிசெஃப் நிறுவனத்திற்கு அவர் மிகப்பெரிய நன்கொடையை கொடுத்திருக்கிறார். கியூபாவிற்கு அமெரிக்கனுடைய பிரஜையாக இருந்து முகமது அலி போன்ற மிகப்பெரிய வீரர்கள் கியூபாவுக்கு செல்வது என்பது சாதாரணமானதல்ல. அமெரிக்கா அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் இந்த முகமது அலி கியூபாவுக்கு இரண்டு முறை சென்று ஐந்து லட்சம் டாலர் கியூபா நாட்டிற்கு கொடுத்திருக்கிறார். லட்சக்கணக்கான கண்ணாடி வில்லைகளை வழங்கியிருக்கிறார். பல லட்சம் டாலருக்கு மருந்துகளை வழங்கியிருக்கிறார். ஆனால் அமெரிக்காவுக்கு அவர் அஞ்சவில்லை. அமெரிக்கா நம்மளை பழி தீர்க்கும் என்று அவர் அஞ்சவில்லை. அவர் செய்ய வேண்டிய உதவியை செய்தார். யூனிசெஃப் நிறுவனத்திற்கு அவர் உதவி செய்த போது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் எப்படி இந்த உதவி செய்கிறீர்கள், இவ்வளவு மிகப்பெரிய உதவி, உங்களை விட பெரும் பணக்காரர்களாம் இருக்கிறார்கள், அவர்கள் செய்ய முடியாத அருங்கொடையை நீங்கள் செய்கிறீர்கள். அதற்கு முகமது அலி சொன்னார், அவர் நிறைய படிக்கவில்லை, நாம் நினைப்போம் அவர் வெறும் வீரர் தான் என்று. அவர் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சு, அவர் சென்னைக்கு வந்தபோது அவரை சந்திக்க நான் முயன்றேன், முடியவில்லை. கடைசி ஸ்டேடியத்தில் வந்து கை கொடுக்க போன போது சாத்தி விட்டார். என்னுடைய கையும் அவர் கை அப்படி பட்டது. அது உள்ளே போனதே பெரிய விஷயம். யானை நிற்கிறது, யானைக்கு எதிரே யானை அப்படி மாலை போடுகிறது, யானையினுடைய தும்பிக்கைக்கு உயரத்தில் இருக்கிறார், மற்றவர்கள்லாம் கீழே இருக்கிறார். நீங்க டெங் ஷியாவோபிங்கை பார்க்கலாம், முகமது அலி அவருடைய இடுப்பளவிற்கு தான் இருப்பார். அப்படி பார்த்துட்டு உள்ள வரவேற்கும் போது நான் அப்படி எப்படி என்னுடைய ஆர்வத்தை பார்த்து எப்படியோ விட்டு விட்டார்கள். ஆனால் அவர் கை கொடுக்க முடியவில்லை. ஆனால் அவர் கைப்பட்டது. அப்போது முகமது அலி சொன்ன ஒரு வார்த்தை அந்த யூனிசெஃப் நிறுவனத்திற்கு, நான் இது விளம்பரத்திற்கு கொடுக்கவில்லை, இதை நீங்கள் விளம்பரத்தில் போடவே கூடாது, பத்திரிகையில் வரவே கூடாது, இந்த பூமியில் மனிதனாக நான் இருப்பதற்குரிய வாடகையாக இதை நான் கொடுக்கிறேன். அவ்வளோ பெரிய உண்மைங்க. ஒரு வீரன் கொடுக்கிற இதுவா. எனக்கு ஒரு முறை செல்லில் நான் இந்த அமெரிக்காவின் மிகச்சிறந்த ஒரு நடிகர் சிட்னி பாய்டர், அவருடைய எழுபத்தி எழுபதாம் ஆண்டு விழாவில் ஒரு பெரிய ஹோட்டலில் விருந்து நடக்கிறது. பெரிய பேராசிரியர்கள் விஞ்ஞானிகள்லாம் பேசுகிறார். சிட்னி பாய்டர் விஜய் சங்கர் கேட்டிருப்பார் என்று நினைக்கிறேன். அவருடைய பேச்சு, அந்த ஆங்கில உச்சரிப்பும் அந்த பேச்சின் தன்மை முகமது அலி அவ்வளவு அருமையாக பாராட்டினார்.
நான் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், விளம்பரத்தை விரும்பாத ஒரு கொடையாளர், இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. வள்ளுவர் ஒரு இடத்தில் சொல்லுவார், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். இவ்வளவு கடினமான வார்த்தை அவர் எங்க சொல்ல, முட்டாள் அவர் சொல்லலை, பைத்தியக்காரனை சொல்லலை, விலங்க சொல்லலை. யாரை சொல்றாருன்னு சொன்னா, மனிதனுக்கு மனிதன் உதவாத இருக்கிறான் பாரு, அவனை விட மோசமானவன் யாரும் கிடையாது. யார் உயிர் வாழ்பவன்? தன்னுடைய சக மனிதனை மதிக்க வேண்டும். சக மனிதனை மதித்து அவனுக்கு உதவுபவன் தான் ஒத்த உயிர் வாழுகின்ற மனிதன். மற்றவன் யார் என்றால் செத்தாருள் வைக்கப்படுவர்னு சொல்லலை. அதான் ஒரு சிறப்பு, இலக்கண சிறப்பு. அக்ரணை வினைமுற்றோடு வைக்கப்படும், அவன் மனுஷன் கிடையாதுன்ட்டார். எவ்வளவு பெரிய வாசகம் பாருங்க. பைபிளில் சொல்லுவான், ஏழைக்கு உதவி செய்பவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். இப்போ முகமது அலியுடைய வார்த்தையை பாருங்க, இந்த பூமியில் நான் மனிதனாக இருப்பதற்கு கொடுக்கின்ற வாடிக்கைத்தான் இந்த அருங்கொடை என்று. அது மட்டுமல்ல, கானா, தான்சானியா, மேற்கு ஆப்பிரிக்கா, இன்னும் ஏழு எட்டு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு மட்டுமல்ல, இங்கிலாந்தில் குத்துச்சண்டை பயிற்சிக்காக, இளைஞர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக மீ தெருவில் நின்று பணத்தை நன்கொடையாக பெற்று மிக பெரும் நதி செய்தார். ஒரு முறை அவர் ஒரு போட்டியில் கலந்து கொண்டு ஒரு பெருந்தொகையை பெற்றார். அந்த பெருந்தொகையை முழுவதுமாக ஒரு சுரங்கத்தில் இருந்த முப்பத்தி ஏழு தொழிலாளர்களுடைய குடும்ப நலன் கொடுப்பதற்காக கொடுத்தார். இப்படி கொடுத்த ஒரு மனிதர் வீரர்களில், விளையாட்டு வீரர்களில் இல்லை, மிக அதிகமாக வேறு துறையில் சம்பாத்தியரும் கிடையாது. முகமது அலி குத்துச்சண்டையில் மட்டும் மகத்தானவன் அல்ல, மனித பண்புகளிலும் மகத்தானவர். எந்த வியட்நாமை எதிர்த்து, இது அமெரிக்காவை எதிர்த்து வியட்நாம் போருக்கு போக மாட்டேன் என்று சொன்னாரோ அதில் ஓரளவு பெருமளவு நின்றார். ஓரிடத்தில் சைதை ஜே சொல்வதை போன்று அமெரிக்காவிற்காக அப்போது ஜிம்மி கார்ட்டருடைய பேரில் அவருடைய ஆதரவை பெற்று சோவியத் யூனியனுக்கு சார்பாக ஆப்பிரிக்க நாடுகள் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளக்கூடாது என்று அவர் சொன்னபோது அவர்கள் சொன்ன, ஆப்பிரிக்க நாட்டு தலைவர்கள் சொன்னது, முகமது அலி என்ற கருப்பரை அல்ல, மிகச்சிறந்த வீரர்களை நாங்கள் போற்றுகிறோம், பாராட்டுகிறோம், ஆனால் அவர் கருத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை என்று அவர் சொல்லிவிட்டார். அதே போன்று இஸ்ரேலில் பாலஸ்தீனர்களை விடுவிக்க முகமது அலி போர்க்காலத்தில் சென்றார்.
எந்த நேரத்தில் குண்டு விழுந்து யார் சாவார் என்று தெரியாது. அந்த நேரத்தில் முகமது அலி அங்கு போய் சந்தித்தார். ஆனால் அதே இஸ்ரேல் அதிபர் சொன்னார், குத்துச்சண்டை வீரராக உங்களை மதிக்கிறோம், கைதியை விட மாட்டோம். ஒன்று பாருங்கள், இன்று விஞ்ஞானத்தில் மிகச்சிறந்து விளங்குகின்ற ஒரு நாடு இஸ்ரேல். அது சமூக துரோகியாக மாறிக்கொண்டிருக்கிறது, சமூக பெருநோயாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பது வேறு. ஆனால் விஞ்ஞானத்தில் மிக சிறந்த ஒரு நாடாக, பொட்டல் காடாக இருக்கின்ற நாடு பழங்களுடைய உற்பத்தியில் மிகச்சிறந்த நாடாக வருகிறது, கல்வியில் விஞ்ஞானத்தில் மிகச்சிறந்த நாடாக இருக்கிறது. அந்த இஸ்ரேல் அதிபர் முகமது அலியை பார்த்து, நீங்கள் சென்று விடலாம், நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்றார். ஆனால் இஸ்ரேல் தலைவர் சொன்னதை போன்றுதான் கருப்பின தலைவர்களும் சொன்னார்கள். நீங்கள் பாருங்கள், இஸ்ரேலுக்கு தான் மூளை என்பதல்ல, ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மூளை இருக்கிறது என்பதை இதை காட்டுகிறது. இப்படி முகமது அலி தான் இருக்கும் வரை மிகச்சிறந்த, அதாவது ஷெல்லி சொல்லுவான், I am friend of unfriended poor, நண்பர்களற்ற ஏழைகளின் நண்பன். முகமது அலி ஏழைகளின் நண்பனாக இறுதி வரை இருந்திருக்கிறார். ஒரு மகத்தான மனிதர். நானே மகத்தானவன் என்று சொல்லுவது என்பது அது நண்பர் பாக்கியம் விளக்கியிருக்கிறார். நீங்கள் புத்தகத்தில் பாருங்கள், நேரம் அதிகமாகிவிட்டது, அதிகம் பேசக்கூடாது. இந்த புத்தகம் மகத்தானவன் என்று அலியை மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லோரும் மகத்தானவர்களாக அவரை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நூலை நண்பர் பாக்கியம் வழங்கியிருக்கிறார். அவருக்கு என் வாழ்த்துதலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.